ஹலோ வீவர்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Saro tech Cad tutorials தொடர்ச்சியாக நம்ம வந்து கேடை பற்றி பார்த்துட்டு வரோம். AutoCADல நிறையா ப்ராக்டிஸ் வீடியோ அண்டு AutoCADனா என்ன அப்படிங்கிற வீடியோ வரையும் நான் போட்டிருந்தேன். பட் அதில் ஒரு கமெண்ட் என்னென்னா, AutoCADனா என்ன, எதுக்கு நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்திருக்கு. ஓகே, எல்லாருக்குமே என்னென்னா AutoCADனா என்ன, எதுக்கு நம்ம அதை கற்றுக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் டவுட் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம AutoCAD எதுக்கு கற்றுக்கணும், அதனால் என்ன பெனிஃபிட்டு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு AutoCAD அப்படின்னாவே CAD அப்படின்றது ஒரு சொல்லே கிடையாது, ஒரு வார்த்தையே கிடையாது. CAD அப்படின்னா அதாவது OTP, one time password அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷார்ட் ஃபார்ம் தான் அது. OTP அப்படிங்கிறதுக்கு ஒரு 3 வேர்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி 3 வேர்டை நம்ம ஒன்றா CADன்னு சொல்கிறோம். அதாவது கம்ப்யூட்டர் ஐடட் டிசைன், கம்ப்யூட்டர் மூலயமா ஒரு பொருளை, அதாவது இப்போது ஒரு பென் இருக்குது, இந்த பெண்ணை நான் இப்போது மேனுஃபேக்சரிங் பண்ணணும், அதாவது தயாரிக்கணும் அப்படின்னா இந்த பெண்ணை கரெக்டான அளவில் இதே மாதிரி இன்னொரு ப்ராடக்டை நான் தயாரிக்கணும் அப்படின்னா எந்த இடத்துலையும் டிசைன் நான் வாங்காமல் நானே டிசைனை பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த கம்பெனிக்கு போய் நான் இதோட டிசைனை கேட்கணும், அப்படி தானே. இப்போ நான் இதே மாதிரியே ஒரு மாடலில் வேறு ஒரு கம்பெனியாக கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணிவிட்டு பண்ண போகிறேன் அப்படின்னா, அதாவது காப்பிரைட் இஷ்யூஸ் எதுவும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இதில் எவ்வளோ காம்போனன்ட் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்ப்போம். இதுதான் கேடோட பேசிக். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரேம் இருக்குது, அப்புறம் ரீஃபில் இருக்குது. ரீஃபில்லில் ஒரு காம்போனன்ட் என்னென்னா நெப் தனியாக இருக்குது, அது உள்ளே உள்ளது ஒரு இங்கு, அது லாஸ்ட்டாக நம்ம ஃபில் பண்ண போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோன் சைஸில் ஒரு பார்ட்ஸ் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பாட்டமில் இதுலேயும் இன்னர் த்ரெட் இருக்குது, அதுலேயும் இன்னர் த்ரெட் இருக்குது, கேப் இருக்குது. இந்த அனைத்தையும் நான் வந்து தனித்தனியாக தயாரிக்கணும், தனித்தனியாக தயாரித்து ஒன்றா சேர்க்கணும். ஒன்றா சேர்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் வந்து தயாரிக்கணும் இந்த மூடியை அப்படின்னா இந்த மூடியை வந்து நான் என்ன அளவு அப்படிங்கிறத பார்க்கணும். இதோட டயாமீட்டர் என்ன, இதோட இன்னர் டயா என்ன, இதோட லென்த் என்ன, இதோட லென்த் என்ன. இந்த பாக்கெட்டில் வைக்கிறோம் இல்லையா, இது ஒரு கர்வ் மாதிரி வளைஞ்சிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும் வளைஞ்சிருக்கு. இதோட அந்த வளைவோட அந்த கர்வோட அளவு என்ன, அதாவது ரேடியஸில் எடுத்துக்கலாம் அல்லது டயாமீட்டர்லையும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ரேடியஸில் எடுத்தோம் அப்படின்னா எப்படி அப்படின்னா ரேடியஸில் பொறுத்தளவில் இப்போ 15 அப்படின்னா 15 அப்படின்னு வச்சுட்டு நம்ம வரைஞ்சிருவோம். டயாமீட்டரை பொறுத்தளவில் ரேடியஸில் பாதி, அதாவது டயாமீட்டர் அப்படின்னா ரேடியஸ் அப்படின்னா டயாமீட்டரில் பாதி, டயாமீட்டர் அப்படின்னா ஒரு டயாமீட்டர்னால் பை சிம்பிள் போட்டுருவாங்க, 0 போட்டு நடுவில் ஒரு கோடு போட்டிருப்பாங்க, அதுதான் பார்த்திங்கன்னா டயாமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. டின்னு கொடுக்க மாட்டாங்க, ஆனால் ஆர்னு சொல்லி 15 ஆர் 15னா ரேடியஸ். டயாமீட்டருக்கு டி கொடுப்பாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. அதுக்குன்னு ஒரு சிம்பிள், அதை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, இது நமக்கு கிளியராக தெரியுது. இப்போ டயாமீட்டர் அப்படின்னா 30னா 15 அப்படின்னு பாதியாக எடுத்துக்கிட்டு வரைவோம். இதுதான் பேசிக் டிராயிங். இதை பற்றின வீடியோஸ் நிறைய இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு சில இதை லிங்கை கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நம்மளுடைய இதை சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கனாலே ஏகப்பட்ட வீடியோ இருக்குது. கேடு எதுக்கு கற்றுக்கணும் அப்படின்றது என்னென்னா, இந்த பொருளை நான் தயாரிக்கணும் அப்படின்னா இதுக்கு டிசைன் தெரியணும். டிசைன்னா ஃபஸ்ட்டு இதில் ஒரு த்ரெட் இருக்குது, இது அவுட் சைடு த்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கேயும் அவுட் சைடு த்ரெட் இருக்குது. இதோட லென்த்து இங்கே ஒரு டயா, இங்கே ஒரு டயா, இங்கே பார்த்தீங்கன்னா த்ரெட்டு மாதிரி ரிங் ரிங் ரிங்காக இருக்குது டிசைனுக்கு. இதெல்லாமும் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கம்ப்யூட்டரில் டிசைன் பண்ணி மேனுஃபேக்சரிங் பண்ணுங்கிறவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதாவது இந்த பார்ட்ஸை எல்லாத்தையும் தனித்தனியாக நான் வரைஞ்சி இந்த மாதிரி ஒன்றா சேர்க்கணும். அதாவது இந்த மாதிரி நான் சேர்த்து காமிக்கணும். நெட்டு இருக்குது அப்படின்னா, ஒரு நெட்டு போல்ட் இருக்குது அப்படின்னா நெட்டையும் தனியாக வரையணும், போல்ட்டையும் தனியாக வரையணும், ரெண்டையும் சேர்த்து காமிக்கணும். இது இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத விஷுவலாக காமிக்கணும். நம்ம பார்க்குற மாதிரி. அது ஒரு கற்பனையான, ஆனால் பார்க்கலாம், அது பொருள் கிடையாது. டிவியில் ஓடுற ஒரு படமாக நம்ம ஓட்டி காமிக்கணும். அதாவது அனிமிஸ் மாதிரி அந்த மாதிரி ஓட்டி காமிக்கணும். இதுதான் ஒரு கேட் டிசைனருக்கு ஒரு ஒர்க்குன்னு சொல்லலாம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே ஒரு பொருளை மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கான ஒரு கெப்பபிலிட்டி என்னென்னா டிசைன் பண்ணுறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு அர்த்தம். அது ஒரு செமையான வேல்யூபிள் தான். பட் இதை நம்ம எப்படி கற்றுக்கிறது? வெளியில் கிளாஸ் போகணும், கண்டிப்பாக போகலாம். நிறைய கிளாஸ் இருக்குது, ஆன்லைன் கிளாஸ் இருக்குது. எல்லாத்தையும் விட யூடியூப்லேயே சில பேருக்கு வந்து காஸ்ட் வைஸ், ஃபினான்ஷியல் இந்த மாதிரி ப்ராப்ளம், ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்கும். டைம் இருக்காது கிளாஸ்க்கு போயிட்டு பண்ணுறதுக்கு. ஆனால் யூடியூப்ங்கிற ஒன்று வந்து நம்ம வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தணும் அப்படின்னா யூடியூப்ங்கிறது வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன். ஸோ அதில் நம்ம கற்றுக்கலாம். எப்படி அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சில சேனல்ஸை, நான் என்னோடய சேனல் மட்டும் ரெஃபர் பண்ணலை, ஒரு சில சேனல்ஸை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பட் எந்த சேனல்லையும் கரெக்டாக ஒரு லைன் அப்படின்னா லைன் எடுத்து லைன் வரையணும் அப்படின்ட்டுனா கண்டிப்பாக யாருனாலையும் முடியாது, என்னாலையும் முடியாது, எனக்கும் தெரில. நான் பார்த்தீங்கன்னா யூடியூப் பார்த்தா கற்றுக்கிட்டேன் கேட். நான் எந்த விதமான கோர்ஸும் போகல. எனக்கு AutoCADல ஒரு 2D drawing இப்போ கொடுத்தீங்கனாலும் வரைய தெரியும், அதை 3Dலேயும் வரைய தெரியும், சாலிடாக கன்வெர்ட் பண்ணியும் தெரியும். இதளவுக்கு நீங்கள் ஸ்கில்லாக ஆகணும் அப்படின்னா யூடியூப்லேயே தான் நான் ஆகணும். அது மாதிரி நீங்களும் ஆகணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த கேடை வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா எப்படின்னா, இப்போ பிஇ படிக்கிறாங்க, இன்ஜினியரிங்க்கெலாம் என்னென்னா வேல்யூ இல்லை அப்படிங்கிற மாதிரிக்கே இப்போ உள்ள ஜெனரேஷன்லாம் இருக்குது. அது உங்களுக்கும் தெரியும். இப்போ வந்து சில பேர் ஆனால் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போது பிஇ ஃபைனல் இயர் இருக்கலாம், தேர்ட் இயர் செகண்ட் இயராக இருக்கலாம், ஃபஸ்ட் இயர் கூட இப்போ போய் ஜாயின் பண்ணியிருக்கலாம், இன்னும் படிக்க போகிறாங்கிறவங்களும் கூட இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு குழப்பம் என்னென்னா, நம்ம படிக்கலாமா வேணாமா, இதில் வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு தான். ஃபஸ்ட்டு டிகிரி அப்படிங்கிறது ஒரு இதாக எடுத்துக்கலாம். பிஇ வந்து டிகிரி, ஓகே. உங்களுக்குன்னு ஒரு ஸ்கில் வேணும் அப்படி இல்லையா? ஸ்கில் அப்படின்னா ஒரு திறமை. கண்டிப்பாக பிஇ படிக்கிறீங்க அப்படின்னா பிஇயில் வந்து எல்லாமும் ஒரு ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல் வரும். அப்புறம் இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ்னு ஒரு இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ்லாம் ஒரு சூப்பரான ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட்டு மெக்கானிக்கலில். அதில் எல்லாத்தையும் நீங்கள் கற்றுக்கலாம். ஆனால் அதில் நம்ம வந்து இப்போது ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு செமஸ்டரில் கற்றுக்கிட்டு அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த செமஸ்டர் போகிறப்ப நமக்கு அது மறந்துடும் கண்டிப்பாக. அதனால நிறையா வந்து இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க மாட்டீங்க நிறைய விஷயங்கள் மெக்கானிக்கல்வாக. அதுக்கு தான் நீங்கள் வந்து ஒரு ஸ்கில், ஒரு AutoCAD கற்றுக்குறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பழக்கம் அது உங்களுக்கு. அதனால் அது அப்படியே ஸ்டோர் ஆகி இருக்கும் கண்டிப்பாக. இப்போது சாப்பிட்றது வந்து இப்படி தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது ஒன் டைம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, அது ஆல்ரெடி கற்றுக்கிட்டனால அப்படியே தான் ஃபாலோ ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த ஒரு கேடுங்கிறதும் ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அது வந்து நம்ம சேனலை பொறுத்தளவில் எல்லாமும் தூய தமிழில் தான் பேசுகிறேன். ஒரு சில வேர்டு இங்கிலீஷில் யூஸ் பண்ணாலும் அதுக்கான தமிழ் மீனிங் சொல்லியிருப்பேன். ஒரு லைனுனா இந்த இடத்துல இருக்குங்கிற லொக்கேஷனையும் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ரெண்டு, அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதோட பர்பஸ் என்ன, அதோட வேலை என்ன, அதையும் நான் சொல்லியிருப்பேன். மூணாவது, அதை எப்படி வரையணும். லைனை எடுத்துட்டோம், கிளிக் பண்ணிட்டோம், அடுத்தது ஸ்டார்டிங் பாயிண்ட்டை கிளிக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ரைட் சைடு மவுஸு சும்மா தள்ளுங்க, ட்ராக் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். தள்ளுங்கன்னே ரொம்ப பேச்சு வழக்கில் நான் பேசி தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். ஓகே, நீங்களாம். ஏன்னா நான் வந்து கற்றுக்கிறப்போ அந்த மாதிரி வசதிகள் இல்லை எனக்கு தெரிஞ்சு. எந்த ஒரு மேக்ஸிமம் சேனல்லையும் பார்த்தேன், பட் அதில் வந்து இந்த மாதிரி புரியலை. அதேமாரி ஷார்ட் கீஸ்லாம் டக்கு டக்குன்னு சொல்லிடுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா F8 F8ம்பாங்க. F8 அப்படின்னா என்ன, ஃபைட்டா அப்படின்லாம் எனக்கு தோணும். ஃபைட்டு ஃபைட்டுங்கிறாங்களே என்ன புரியல அப்படின்னு அப்படி தான் காதில் விழும். ஆனால் அது F8ங்கிற பட்டன் டக்குன்னு கேட்குறப்போ உங்களுக்கு புரியாது. அதை அமுக்குனா என்ன ஆகும், அதை அதுக்கு ஒரு ஒரு கீஸ்க்கும் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அது என்ன அப்படின்னா F8 அப்படின்னா ஆர்த்தோங்கிற ஒரு கமாண்ட் வந்து ஆன் ஆகிக்கும். அது நீங்கள் போயிட்டு உள்ள செட்டிங்கில் போயிட்டுலாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. எல்லாத்துக்குமே ஷார்ட் கீ தான். லைன்னா L, சர்க்கிள்னா C, இந்த மாதிரி நிறையா சொல்லியிருப்பேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும் ஈஸியாக அப்படின்றதுனால தான் நம்மளோட சேனலில் முக்கியத்துவமே நம்ம சேனலில் இதுதான். நீங்கள் வந்து ஈஸியாக கற்றுக்கணும், அப்புறம் வந்து தூய தமிழில் இருக்கணும், உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறது தான். இப்போ கேடனா உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு பொருளை டிசைன் பண்ண போகிறோம். இதனால் எதுக்கு நான் கற்றுக்கணும் அப்படின்னா அதுதான். பிஇ முடிச்சுட்டு சும்மா இருக்கேன், டிப்ளமோ முடிச்சுட்டு சும்மா இருக்கேன், AutoCAD முடிச்சுட்டு சும்மா இருக்கேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. கேட் எனக்கு டிசைன் தெரியும், என்ன ஒர்க்காக வேணாலும் இருக்கலாம். என்றைக்குமே இப்போ ஒரு ஐடி ஸ்டூடெண்ட் டேட்டா சயின்ஸ் படிக்கிறாங்க, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அண்ட் டேட்டா சயின்ஸுன்னு சொல்லி ஒரு இப்போ பாலிடெக்னிக்லேயே கொண்டு வந்துட்டாங்க. ஏஐஏன்னு சொல்லுவாங்க, ஏஐஎன்டிஎஸ்ன்னு. அது பார்த்திங்க அப்படின்னா இப்போது உங்களுக்கே தெரியும், 2G 3G 3G use பண்ணவங்க 4G வந்துச்சு. 4G வந்து யூஸ் பண்ணலை, ஆனால் 3G use பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு சில காலகட்டங்களில் 3Gக்கு மாற வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. 4G use பண்ணோம், 5G வந்துச்சு. நம்ம ஆனால் 5G like பண்ணல, ஆனால் 5G use பண்ண வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. அப்போ நம்ம மாறி தான் ஆக வேண்டும். 5G நமக்கு யூஸ் பண்ண தெரியலைனாலும் நம்ம கற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ நம்ம மெக்கானிக்கல் ஃபீல்டை பொறுத்தளவில் அப்படி கிடையவே கிடையாது. என்ன அப்படின்னா மெக்கானிக்கல், இந்த AutoCAD mechanical மட்டும் இல்லை, இன்னொன்று சிவிலுக்கும் யூஸ் ஆகுது, அதையும் நான் சொல்கிறேன். மெக்கானிக்கலை பொறுத்தளவில் இப்போ AutoCADல நீங்கள் வரைய தெரிஞ்சதுனாலே சாலிட் ஒர்க் உங்களால் அப்ளை பண்ண முடியும். அந்த ட்ராயிங்கை வேறு எந்த சாஃப்ட்வேர்லேயுமே பண்ண முடியும். கான்செப்ட் எல்லாத்துலேயுமே ஒன்று தான். அதாவது எப்படின்னா அதோடைய ஃபெசிலிட்டிஸ் வேறு, வசதிகள் வேறு மாதிரி இருக்கும். இப்போ வந்து for example solid work versus AutoCAD அப்படி வச்சுக்கோங்களேன். சாலிட் ஒர்க்னால் ஒரு சாஃப்ட்வேர் தான். சாலிட் ஒர்க் சாலிட் ஒர்க்குன்னு சொல்கிறானே அப்படின்னு நினைக்காதீங்க, அது ஒரு சாஃப்ட்வேர். அதோடைய பர்பஸ் பார்த்தீங்கன்னா AutoCADல ஒரு டைமென்ஷன் நீங்கள் நோட் பண்ணணும் ஒரு லைனுக்கு அப்படின்னா அந்த லைனோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் எண்டிங் பாயிண்ட்டையும் டச் பண்ணால் தான் லைனோடைய அளவு பார்க்கலாம். ஒரு 100 மில்லிமீட்டருக்கு லைன் வரைஞ்சிட்டேன், அதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்டையும் எண்டிங் பாயிண்ட்டையும் டச் பண்ணால் தான் 100ன்னு எனக்கு காமிக்கும். சாலிட் ஒர்க்கில் அப்படி கிடையாது. அந்த லைனை கிளிக் பண்ணிவிட்டு ட்ராக் பண்ணாலே வந்துடும் 100 அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு சில வசதிகள் அட்வான்ஸாக இருக்குமே தவிர அப்படி நமக்கு தேவையில்லைன்னா நம்ம அந்த இதை மாற தேவையில்லை. நம்ம ஒன்றும் பெருசாக அதில் பண்ணிட போகிறதில்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா 4G கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது. நம்ம 5G வாங்குவோம், 5G sim மாற்றிருப்போம். அப்போது அதுலேருந்து சிம் கார்டில் சில பேர் நம்பர்லாம் வச்சுருப்பீங்க, அதை மாற்றணும். அந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர் நிறைய. ஆனால் மெக்கானிக்கலை பொறுத்தவரை அப்படி கிடையாது. ப்ரொசீஜர் ரொம்ப சிம்பிள் தான். ஒன்றும் இல்லை, நான் 2 டச் பண்ணேன், அந்த இடத்துல ஒரு டச் பண்ணானா எனக்கு டைமென்ஷன் காமிக்கும். இந்த மாதிரி ரெடியூஸ் பண்ணி தான் இருக்குமே தவிர உங்களுக்கு நிறைய சுமைகள் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி அட்வான்ஸ் சாஃப்ட்வேரை பற்றி நீங்கள் கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து கேடுனா உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும். மறுபடியும் நான் சொல்கிறேன், கேடுங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கோர்ஸ், அது கோர்ஸ் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் கோர்ஸ்ன்னு சொன்னால் என்னைய பொறுத்தளவு தப்புன்னு தான் சொல்லணும். அது ஒரு திறமை, அது ஒரு உங்களுக்கான ஒரு வளம். அது உங்கள்கிட்ட என்ன இருக்குது, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரி டிசைன் பண்ண தெரியும் சார், AutoCADல ஒரு டயக்ராம் கொடுத்தீங்கன்னா நான் போடுவேன் அப்படின்னா நீங்கள் ஒரு தனி வேல்யூ. அந்த இடத்துல 1000 பேர் ஒரு இன்டர்வியூக்கு வராங்க, 1000 பேர் பிஇ முடிச்சிருக்காங்க, நீங்கள் ஒரு ஆள் மட்டும் கேட் முடிச்சிருக்கீங்கன்னு வச்சுப்போம். இப்போ வந்து உங்கள் பேர் வந்து ஏதோ உங்கள் பேர் வந்து விக்னேஷ், விக்னேஷ்ங்கிற உங்கள் பேரில் 1000த்தில் ஒரு 50 விக்னேஷ் இருக்கலாம். ஓகே, 50 விக்னேஷ் இருக்கலாம், இல்லை 100 பேர் கூட இருக்கலாம். சேம் இனிஷியலில் ஒரு 10 பேர் இருக்கலாம். உங்களோட இனிஷியல் ஏவாக இருக்கலாம், அதே இனிஷியலில் இன்னொரு 10 பேர் இருக்கலாம், ஏ விக்னேஷ் ஏ விக்னேஷ்னு. ஃபாதர் நேம் கூட இன்க்ளூடிங் ஒன்றா இருக்கலாம். அப்போது பேரை பார்த்து எடுக்க முடியாது. ரிசியூமை பார்த்து எடுப்பாங்க. ஒன்று, உங்களோட ரிசியூம், ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னா ரிசியூம் எப்படி இருக்குங்கிறது முக்கியம். ரெண்டாவது, உங்கள் ரெசியூமில் ரெண்டாவது பேப்பர் ரொம்ப வேல்யூபிளானது சொல்லுவாங்க. ஏன்னா அதில் தான் அந்த ஸ்கில்ஸ்லாம் ஆட் பண்ணியிருப்போம். ஸ்கில்ஸ் மாதிரி அதில் தான் இந்த AutoCAD பேசும். எனக்கு டிசைன் பண்ண தெரியும். எனக்கிட்ட நானும் யூடியூப்பில் தான் பார்த்தேன். யூடியூப்பில் எந்த விதமான சர்டிஃபிகேட்டும் எதுவுமே கிடையாது. ஆனாலும் நான் வந்து என்னோடய ரெசியூமில் அப்ளை பண்ணேன். எனக்கு வந்து டிசைன் தெரியும் அப்படின்ட்டு நான் ஒரே ஒரு பாயிண்ட் AutoCAD தெரியும் அப்படின்ட்டு அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் வந்து அதை வந்து பர்பஸை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றனால தான் நான் இப்போது தொடர்ந்து வீடியோ போடுறது. தொடர்ந்து போட முடியலனாலும் என்னால் அடிக்கடி நான் வீடியோ போடுறேன். ஷார்ட்ஸில் வந்து ப்ராக்டிஸ் வீடியோ போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா எல்லா வீடியோவும் நான் ஃபுல் வீடியோவாக போட்டேன், எல்லா ட்ராயிங்கும் நான் ஃபுல் வீடியோவாக போட்டேன் அப்படின்னா நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நீங்கள் கற்றுப்பீங்க. அது முற்றிலும் தவறு. ஒரு 10 வீடியோ வந்து நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்கிட்டு 16வது வீடியோ ஷார்ட்ஸ்க்கு போங்க. அதில் ஒரு ப்ராக்டிஸ் வீடியோ ஏதோ ஒரு வீடியோ எடுத்து அதில் உள்ள டைமென்ஷனை வச்சு வரைங்க. அதில் டவுட்டாக மறுபடியும் இன்னொரு ஃபுல் வீடியோ எடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபுல் வீடியோ முடிச்சிட்டிங்க அப்படின்னாலே ஒரு 20 வீடியோ போட்டிருக்கேன்னா, நான் ரொம்பலாம் போடல, ஒரு 20-30 வீடியோ போட்டிருப்பேன். இது எல்லாமே வெவ்வேறு டிராயிங், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிராயிங் தான், கிரிட்டிக்கலாகவும் இருக்கும். அதை ஸ்மாலாக நான் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். அதையும் நீங்கள் வரைஞ்சி முடிச்சுட்டு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஷார்ட்ஸு நான் போடுற பர்பஸே வந்து நீங்கள் பார்க்கணும். பாட்டு நல்லா இருக்கணும், அதில் பேக்ரவுண்ட் பாட்டு அதிகமாக இருக்கணும், வியூஸ் இன்க்ரீஸ் ஆகணும், சப்ஸ்கிரைபர் அதிகமாகணும், லைக்கு கமெண்ட் அதெல்லாம் இல்லை. உங்களுடைய ப்ராக்டிஸ்க்கு தான் நான் போடுறேன். அதாவது நீங்கள் அதை பார்த்து சிம்பிளாக போடுறதுக்கு காரணமே ஷார்ட்ஸில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் இருக்கும். நானே ஓப்பனாக சொல்கிறேனே, ஈஸியான ஒரு கமாண்டை, ஒரு 4 கமாண்டை வச்சு ஒரு ட்ராயிங் அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் ஈஸியாக ரெஃபர் பண்ண முடியும். ஒரு கால் மணி நேரத்தில், ஒரு நாளைக்கு கால் மணி நேரம் நீங்கள் உங்களுடைய சிஸ்டத்தை ஆன் பண்ண போகிறீங்க, ஆர் லேப்டாப். இன்னும் சொல்லப்போனால் நான் வந்து AutoCAD கற்றுக்கிட்டப்போ கரெக்டாக ஒரு 3-4 மாதங்கள் என்கிட்ட எந்த விதமான சிஸ்டம் எதுவுமே கிடையாது. எனக்கு AutoCADனா என்னன்னே தெரியாது. தியரிக்கலாக யூடியூப்பில் போய் பார்த்தேன். அப்புறம் ஒரு சில சேனல்ஸ் மூலியமாக அப்படியே என்னோடய ஸ்கில்லை டெவலப் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்குள்ளேயே ஒரு ஃபயர் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து முடிவு பண்ணேன், நம்ம ஒரு சிஸ்டம் வாங்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நிறைய ஃபிசிக்கலாக நான் வந்து ஒர்க் பண்ணி, ஓகே நம்ம சிஸ்டம் வாங்குறதுக்கான எலிஜிபிள் இருந்துச்சு, வாங்கினேன். அந்த மாதிரி நீங்களும் ஒர்க் பண்ணணும் ஃபிசிக்கலாக. அதாவது உங்களால் ஹார்ட் ஒர்க் பண்ண முடியலனாலும் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்கள், அதுதான் சொல்ல வரேன். ஒரு மணி நேரம் பார்க்க முடியலன்னா கால் மணி நேரம் பாருங்கள். இன்றைக்கி பார்க்க முடியலன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, விட்டுருங்க, நாளைக்கு பாருங்கள் வீடியோ. அந்த மாதிரி தமிழில் தான் போடுறேன் நான். இன்னொன்று, இந்த மாதிரி பேசி போடுறதுக்கு காரணமே உங்களுக்கு வந்து நான் ஃபேஸ் காமிச்சு பேசி சொன்னால் தான் ஒரு சில விஷயங்கள் புரியும். இப்போ வந்து நான் AutoCADனா என்னென்னு இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் கேட்டீங்க கேடுனா என்ன, எதுக்கு கற்றுக்கணும் அப்படின்ட்டு. அதுக்காக தான் நான் மெயினாக இன்றைக்கி போட்டேன். இனிமேலுக்கு நிறைய கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா, என்ன கேடுனா, ஃபஸ்ட்டு மெக்கானிக்கல்னாலே என்னென்னு தெரியலனாலும் எனக்கு பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கமெண்ட்டில் பண்ணுங்கள். கமெண்ட்டில் உங்களோட நேமோடு போட்டு வைங்க. நான் வீடியோ யாருக்காக இந்த கமெண்ட்டை பார்த்தா நான் இந்த வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்கள் நேம் சொல்லி நான் மென்ஷன் பண்ணுறேன். ஆக்சுவலாக இப்போது லாஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க, கேடனா என்ன அப்படின்னு தெரியல ப்ரோ சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அதனால தான் நான் இந்த வீடியோ இன்றைக்கி கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தே தான் நான் டைம் இதுக்குன்னு ஒதுக்கி நான் பண்ணுறேன். ஓகேவா? அவங்க நேம் தெரியல, அதனால் நான் இந்த டைம் மென்ஷன் பண்ணல. நெக்ஸ்ட் டைம் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் சரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் அந்த மாதிரி ஃபுல் வீடியோவில் பார்ப்போம். கண்டிப்பாக உங்களோட நேமையும் நான் அதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணுறேன். ஆர் இன்ஸ்டாகிராம் ஐடி, இந்த மாதிரி ஃபேஸ்புக் ஐடி, இந்த மாதிரி எதுவும் சொல்லி என்னோடய நேமை மென்ஷன் பண்ணுங்கள் ப்ரோ அப்படின்னீங்கனாலும் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நல்லா கேளுங்க. நம்ம வந்து ஃபீஸ் கட்டி படிக்கலை இங்கே, இது ஒரு டியூஷனாக நீங்கள் நடத்திங்கனாலும் ஓகே, அகாடமியாக எடுத்தாலும் ஓகே. ஒரு அகாடமி அப்படின்னா என்ன பர்பஸ் அப்படின்னா அதையும் சொல்கிறேன். ஆட்டோகேடுக்கு வந்து நீங்கள் ஒரு அகாடமியில் போய் படிக்கிறீங்க அப்படின்னா ஒன்று ஃபீஸ் கட்டுவீங்க, ரெண்டு டைமிங், அது வந்து நான் குறைய சொல்ல மாட்டேன். என்ன அப்படின்னா 9 மணிக்கு நீங்கள் சிஸ்டம் ஓப்பன் பண்ணி டிராயிங் போடணும் அப்படின்னா ஒரு ஒரு நாளும் 9 மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவீங்க. பட் வீட்டில் இருக்கும்போது அப்படி கிடையாது. இன்றைக்கி 9 மணிக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம், நாளைக்கு 9 மணிக்கு தூங்கலாம், நாளைக்கு 9 மணிக்கு வந்து வெளியில் போகலாம், நாளான்னைக்கு 9 மணிக்கு வந்து அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு ஒர்க் இருக்கலாம். அதனால் நீங்கள் தான் டைம் ஃபிக்ஸ் பண்ணணும். அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஃபஸ்ட் நான் அப்படி தான் இருந்தது, ஆனால் நான் அப்படி தான் ஒர்க் பண்ணேன். மேக்ஸிமம் 8 o'clock நான் ஈவினிங் 8 o'clock மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். யூடியூப் பொறுத்தளவில் எப்போ நீங்கள் ஆன் பண்ணிங்கனாலும் வீடியோ யூஸ் ஒர்க் ஆகிட்டே தான் இருக்கும், வீடியோ ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் சிஸ்டம் இருந்தால் தான் கற்றுக்கணும் அப்படின்னு இல்லை, அகாடமி போய் தான் கற்றுக்கணும்னு இல்லை. அகாடமி போனால் ஃபீஸ் கட்டணும். ஃபீஸ் கட்டுறது அந்த டைமிங்கில் நீங்கள் அந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, ஒரு கட் ஆஃப் இருக்கும். பட் இங்கே அது கிடையாது, அதை நீங்கள் தான் எடுத்துக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் இங்கே வராது. ஏன்னா யூடியூப்பில் யாரோட வீடியோ பார்ப்பீங்க, எத்தனை பேர் வீடியோ பார்ப்பீங்க நீங்கள், ஆனால் உங்களுக்கு தெரியும். பட் சர்டிஃபிகேட் இருக்காது. சர்டிஃபிகேட் மீன்ஸ் என்ன அப்படின்றது நான் சொல்கிறேன். ஒரு கேடு முடிச்சுட்டு ஒரு சர்டிஃபிகேட் நான் வச்சுருக்கேன் அப்படின்னா அது ஒரு ப்ரூஃப், அது ஒரு ஆதாரம், அவ்வளோதான். ஒரு உண்மைக்கு ஆதாரம் தேவையில்லை. ஓகே, ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது என்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது, நான் அதை மென்ஷன் பண்ணுறேன். ஆனால் எனக்கு அதில் வந்து இப்போ AutoCAD நான் சர்டிஃபிகேட் மென்ஷன் பண்ணுறேன் ரெஸ்யூமில், ஓகேப்பா தம்பி நீ போய் AutoCADல 2D drawing போடு அப்படிங்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரியல அப்படின்னா சர்டிஃபிகேட்டுக்கு வேல்யூவா இல்லையா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். சத்தியமாக வேல்யூவே கிடையாது. ஆனால் எனக்கு AutoCAD தெரியும், நான் போட்டுட்டேன். சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, சார் இல்லை சார் அப்படிங்கிறேன் இன்டர்வியூவில். ஓகே போடுவியா அப்படின்னு கேட்பாங்க. ஓகே சார் நான் டிராயிங் போடுறேன். நீங்கள் டிராயிங் போட்டுட்டீங்க அப்படின்னா அதுதான் சர்டிஃபிகேட். ஸ்ட்ரைட் அவர் இந்த ஹெச்ஆர் தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட். ஹெச்ஆர் பார்த்துட்டாங்க, ஓகே நீங்கள் ஒரு டிராயிங் போட்டிங்க, உங்களால் 100% அந்த ஒரு சாஃப்ட்வேரை ஆப்ரேட் பண்ண தெரியுது, ஓப்பன் பண்ணி அதை சேவ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஸ்கில் இருக்குது, ஆனால் உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட் இல்லை. அப்போது அது ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட் அந்த இடத்துல. அப்போது நீங்கள் அங்கே ஒரு வெயிட்டான பர்சனாக இருக்கலாம்.
இதுவே நான் வந்து சர்டிஃபிகேட் வச்சுட்டு எனக்கு தெரியல அப்படின்னா சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேல்யூபிளே இல்லை. உங்களுக்கு தியரிக்கலாக என்ன வேணாலும் தெரியலாம். சார் எனக்கு லைன்னா எல்லுன்னு தெரியும் சார், அந்த மாதிரி இருக்கிற எல்லா கமெண்ட்ஸுக்குமே நான் வந்து படித்து வச்சுருக்கேன் சார் ஷார்ட்கட்டு அப்படின்னா ஷார்ட்கட் வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. ஷார்ட்கட்டே தெரியலை, லைன்னா எனக்கு லைன் செட்டிங்குள்ளே போய் தான் எடுக்க தெரியும். பரவாயில்ல, நீங்கள் அந்த இடத்துல டயக்ராம் போட்டு காமிச்சிட்டிங்க அப்படின்னா இதை நீங்கள் ஒர்க்குள்ளே போய் ஷார்ட்கட் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அதாவது பழக பழக கண்டிப்பாக தெரிஞ்சிடும், உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். அதனால் சிஸ்டம் இருந்தால் தான் நம்ம வந்து கற்றுக்கணும், லேப்டாப் இருந்தால் தான் கற்றுக்கணும்னு இல்லை. ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்துச்சுன்னா போதும். நம்ம சேனலை போங்க, Saro tech Cad tutorials அப்படின்ற சர்ச் பண்ணிங்கன்னா வரும். இதில் நம்ம சேனலோடைய ஃபஸ்ட்டு வீடியோலேருந்து ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்துட்டு வாங்க. வெறும் கமாண்டை யூஸ் பண்ணியே நான் வீடியோ தான் போட்டிருக்கேன். சிம்பிளாக லைன்னா என்ன, சர்க்கிள்னால் என்ன, ரெக்டாங்கிள்னால் என்ன, அந்த மாதிரி போட்டிருக்கேன். ஒரு ட்ரையாங்கிள் எப்படி ட்ரா பண்ணணும், ஒரு அனோட்டேஷன்னா என்ன அப்படின்னு போய் போட்டிருக்கேன். அந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது உள்ள அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு போய் பாருங்கள். அந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்தவங்க நீங்கள் வேறு வீடியோ போய் பார்க்குறீங்க, கண்டிப்பாக ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். ஏன்னா இந்த வீடியோவில் நான் என்னென்னு சொல்லியிருக்கேன். அதனால் ஒரு நம்பிக்கையோடு உள்ளே போய் பாருங்கள். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வீடியோ, ஒரு 20 நிமிஷம் வீடியோ போடுறேன், உங்களால் பார்க்க முடியல அப்படின்னா 10 நிமிஷம் பாருங்கள். பாஸ் பண்ணி வச்சுட்டு மறுநாள் இல்லை ஃப்ரீ டைம் எப்போ கிடைக்குதோ பேலன்ஸ் 10 நிமிஷத்தை நீங்கள் பாருங்கள், அப்போ உங்களுக்கு புரியும். அதாவது யூடியூப்போட பர்பஸே அகாடமியை விட யூடியூப் தான் ஒரு சரியான ஒரு இடம். ஏன் அப்படின்னா இந்த ஒரு கோர்ஸ் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா எப்போ வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் உட்காந்துருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, நெட்வொர்க் மட்டும் கரெக்டாக இருக்கணும். ஓகே, நெட்வொர்க் கரெக்டாக இருந்து எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் உட்காந்துக்கலாம். எந்த வேறு நோட்ஸும் நீங்கள் எடுக்க வேண்டாம். நானே ஓப்பனாக சொல்கிறேன், எந்த விஷயத்தையும் நீங்கள் நோட் பண்ணிக்க வேண்டாம். ஜஸ்ட்டு மொபைல் வச்சுட்டு நல்லா இங்கே ஏற்றுங்க, இங்கே ஸ்டோர் பண்ணுங்கள். உங்களுக்குள்ளே ஒரு ஃபயர் ரைஸ் ஆகும் கண்டிப்பாக. ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறப்ப இதை நம்ம வரைஞ்சி பார்க்கணும் அப்படின்னு தோணும். கண்டிப்பாக பிசி ஏதோ லேப்டாப் ஏதோ அரேஞ்ச் பண்ணணும்னு தோணும். ஃபிசிக்கலாக நீங்களும் எஃபெக்ட் போடுவீங்க. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டமே கொண்டு வந்துடுவீங்க. கொண்டு வந்த பிறகு சிஸ்டத்து பக்கத்தில் மொபைலை வச்சுக்கோங்க. நான் சொல்கிறத ஒன்று ஒன்றா சிஸ்டத்தை பண்ணிங்க அப்படின்னா அந்த ட்ராயிங் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் வரைய வேண்டாம், நான் சொல்கிறத செஞ்சால் மட்டும் போதும். எல்லாமுமே தூய தமிழில் தான் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா நான் பண்ணுறப்போ பட்ட கஷ்டத்தை நீங்கள் படக்கூடாது, அதெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற காரணத்தோடு தான் நான் இப்போது இந்த ஒரு முடிவை எடுத்து ஒரு சேனல் நான் ஆரம்பித்தது. வியூஸ் போகுது போகல, சப்ஸ்கிரைப் வருது வரல, நம்மளோட டார்கெட் உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு மீனிங்கில், கரெக்டான ஒரு லாங்குவேஜ் ஸ்லாங்கில் கரெக்டாக போய் உங்கள்கிட்ட சேர்க்கணும். ஒரு லைனுனா லைன் எடுத்து வர அப்படின்னா வரைய முடியாது.
ஒரு லைனை இப்படி தான் வரையணும், இதுக்கு இப்படி தான் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லணும். இதை நான் உங்களுக்கு கிளியராக சொல்லி போடுறேன். ஓகே, அதனால் தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஒரு நிமிஷமும் வேல்யூபிளாக தான் இருக்கும். கண்டிப்பாக தேவையில்லாமல் எதுவுமே பேசியிருக்க மாட்டேன். ஓகே, நம்ம வீடியோன்னு வந்துட்டேன் அப்படின்னா, ட்ராயிங்னு வந்துட்டேன் அப்படின்னா அந்த ட்ராயிங் மட்டும்தான் பேசியிருப்பேன், வேறு எதுவுமே நான் பேசியிருக்க மாட்டேன். ஓகே, தொடர்ந்து நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட இன்றைக்கி கமெண்ட் பண்ணனால தான் ஆக்சுவலாக நான் இந்த வீடியோ போட்டேன். இல்லைனா கண்டிப்பாக போட்டிருக்க போகிறதில்ல. ஏன்னா என்னோடய டைமும் அப்படி இருக்குது, பிஸியாக தான் இருக்கேன் நானும், நீங்களும் பிஸி தான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதில் ஒரு 10 நிமிஷம் ஒரு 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 நம்மளுடைய ஒரு ஃப்யூச்சருக்காக ஒரு 10 நிமிஷம், ஓகே, 10 நிமிஷம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதை கற்றுக்கிட்டு நீங்கள் வெளி இடத்துக்கு போகும்போது மற்றவங்களையும் உங்களையும் கம்பேர் பண்ணுறப்போ அதோட வேல்யூ உங்களுக்கு தெரியும். அப்போ உங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவீங்க கண்டிப்பாக. ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். தெரியாதவங்க இன்றைக்கி என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரியே நிறைய பேருக்கு தெரியும் கேடுனா சிஸ்டம் வேணும், அதெல்லாம் வேணாம் அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ அந்த டவுட்டையும் நான் கிளியர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக நான் நம்புகிறேன். ஓகே, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா டெய்லிக்கும் வீடியோ வரும் அப்படின்னு இல்லை, ஒரு நாளைக்கு 4 வீடியோ கூட போடுவேன். திடீர்னு நாளைக்கு போடுவேன், நாளானைக்கு போடுவேன், நாளானைக்கு போடுவேன். அப்போ உங்களுக்கு பார்த்துக்கணும் இல்லையா? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வீடியோவை மற்றவங்களுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். அதாவது எனக்கு தெரிஞ்ச நான் உங்களுக்கு சொல்கிறேன் இல்லையா, என்னைய மாதிரி நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் அவங்களையும். ஓகே ஓகே, சந்திப்போம். நீங்களும் ஒரு டிசைனராக வர வாழ்த்துக்கள்.